ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மாங்காய் தொக்கு செய்யலாங்க. ஒரு பெரிய சைஸ் மாங்காய் எடுத்து வச்சுருக்கேங்க. தோலை சீவிட்டு பாருங்கள், இதில் துருவி எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. பீட்ரூட் துருவுறதுலங்க எடுத்துகிட்டு வந்து காமிக்கிறேங்க. மாங்காய் துருவி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. பாருங்கள், கடுகு வெந்தயங்க வறுத்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நல்லெண்ணெய் தாங்க ஊற்றணும், அதாங்க நல்லாயிருக்கும். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கணுங்க. எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா வெடிக்குதுங்க. ஒரு 5 பல் பூண்டு தட்டி வச்சுருக்கேங்க, சேர்த்துக்கலாங்க. மாங்காயை சேர்த்துக்கலாங்க. 2 ஸ்பூன் உப்பு வச்சுருக்கேங்க, தூள் உப்பு, அதையும் இதிலே சேர்த்துக்கிறேங்க. மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேங்க. மிளகாத்தூள் 4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் காரத்துக்கு தகுந்து சேர்த்துக்குங்க. உப்பு கொஞ்சம் சுள்ளுன்னே இருக்கணுங்க, பார்த்துட்டு போட்டுக்குங்க. இதுக்கு எண்ணெய் தாங்க அதிகம் பிடிக்கும்.
இட்லி, சாதம், தோசை எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்லாங்க. ஏற்கனவே மாங்காய் ஊறுகாய் வீடியோ போட்டிருக்கேங்க, வேணுங்கிறவங்க பாருங்கள். இப்போ கடுகு பொடியும் வெந்தய பொடியும் சேர்த்துக்கலாங்க. பெருங்காயம் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. சூடு ஆறினோன்னா ஒரு பீங்கானுக்கு மாற்றிக்கலாங்க. சூடு ஆறிடுச்சுங்க. இங்கே பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு எப்படி வந்திருக்கு. அப்படியே எண்ணெயோட ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இந்த பீங்கானுக்கு மாற்றிக்கிறேங்க. மாங்காய் தொக்கு பீங்கானுக்கு மாற்றிட்டேங்க. இதில் ஒட்டி இருக்கிறத வேஸ்ட்டு பண்ணாதீங்க. கொஞ்சம் சாதம் போட்டு கிளறி குழந்தைங்களுக்கு உருண்டை பிடிச்சி கொடுங்க. மாங்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்த்ததுக்கு நன்றிங்க.